ஆடி முடிச்சாடா தேவதாஸ் என்னையா காஞ்சன் உங்க கூட வந்தவர் அவரா மழை பெய்ஞ்சதுன்னா கொடைய வாங்கி ஊர்ல மத்தவங்க எல்லாம் நினைறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் கொடைய பிடிச்சிட்டு தான் நினைறவள் கொடையிலும் பல பேர் இங்க வருவாங்க வந்து மனசு போச்சுன்னு சில பேர் போவாங்க ஆனா என்ன ஒரு பெண்ணாக்கி என் மனச உடைச்சிட்டு போறவரே அவர் அடிக்கடி கூட்டிட்டு வாங்க பல பேருக்காக நான் பாடுறேன் எனக்காக இவர் ஒருத்தராவது பாடட்டும் அடிக்கடி கூட்டிட்டு நிச்சயமா வர நான் எந்த நிகழ்ச்சியும் நடத்த மாட்டேன் உங்க நிம்மதிக்காக இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க காஞ்சனாம நிம்மதியே கெடுத்துட்டீங்களே காயத்துக்கு மருந்து போட வந்தா இங்க வைக்கனுக்கே காயமா காயமே இது பொய்யடா கவலை ஒண்டு மையங்க அண்ணே ஜாபமாவுதே கொஞ்சம் தண்ணி விடிக்கலாமா ஒரு நேரத்துல தண்ணி எதுவும் போடல கார்பரேஷன் தான் கண்ட்ரோல் அந்த தண்ணிக்கு கண்ட்ரோலே கிடையாது கிடைக்கிறடா எனக்கு தெரியும் கடையை காட்டுறனீங்க வாங்க வானேட

ஏழை எளியவங்களுக்கு எல்லாம் மன எழுதி கொடுத்து வயித்து பிழைக்கிற ஏழை என் ஃப்ரெண்டு வந்து இங்கே குடிப்பவரு சத்தியமா அவனுக்கு அந்த பழகமே கிடையாது நம்ம மிச்ச வசதி அவனுக்கு ரொம்ப தோஷ்த்து வேலை கிடைக்கலைங்கிறதுனால அவன் இங்கேயே வச்சிட்டு இருக்கிறான் அந்த வக்கீலுக்கு சாப்பாடு படுக்க எல்லாம் இங்கேதான் சீயஸ் காலையில இருந்து சீயஸ் ஒன்று எப்படி தான் குடிப்ப சரி சரி

இதை உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த விஷயத்தை ஏற்கனவே உலகம் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கு சோ இந்த விஷயத்துல நாம ரெண்டு பேர் ஒத்து போறோம் கையை கொடுங்க இது வரைக்கும் நான் யாருக்கும் கை கொடுத்தது நான் கையை கொடுத்தேன்னா என் உயிரை கொடுப்பேன்னு அர்த்தம் உன்னால எனக்கு ஒரு சிறந்த நண்பர் கிடைச்சிருக்க நல்லவங்களை சேர்ந்து வைக்கிறது தான் என் டியூட்டி பாட்லியும் என்னது ரோடு தான் வளைஞ்சு வளைஞ்சு போகுதா இல்ல நாம தான் வளைஞ்சு போடுறோமா நாம செடியா தான் இருக்கோம் கரெக்ட் ரோடு தான்

இப்பை என் பேபி மாப்பத்தி பாழ போகிறேன். ராஜா, இன்னிக்கு விஸ்கில் சோடா கலக்கில் சோதத்த கலத்திருக்கிறாம். இதான் டைம் பாடு. பாழத்துமா, இரைந்து வயது இன்முகத்து ஓர் சிரிமி, சோரிட்ட காலன் தன்னை என்றன்றும் நான் மரவேன். தெருவோரத்து குழுதன்னில் நான் படித்து தான் கிடக்க தன் போர்வை தானை தந்த தங்க மகை நான் மறவேன் தெருவுல இப்படி ஆடி பண்ணா பாக்குறவங்க தப்பா எடுத்துக்க மாட்டேங்க இது தெருக்குறள் நாங்க பாடுறோம் உள்ளுக்குள்ள ஊத்தி இருக்கிறோம் அது வெளியே வருது தேவதாஸ் நீ ஊத்தி கொடுத்து இவரை கெடுத்துட்டு இருக்க கெடுக்கிறன்னா

ஆ அந்த பேபியம்மா தானே ம் அவையில காதலிக்கிறாளா இல்லையான்னு எனக்கு தெரியல அதனால தான் என்னுடைய இதயத்தை படமா போட்டு அவளுக்கு அனுப்பலான்னு ஏ இந்த படத்தை பார்த்த உடனே நெஞ்சில என்னமோ குத்திரிச்சின்னு சொல்லி டாக்டரோட வந்து நிப்பா டவுன் லெட்டர்லாம் உனக்கு எழுத தெரியாது கொண்டா நான் எழுதுறேன் ஏனே தண்ணி பாம்பு நீ எழுப்புறியா நீ போகதில் ஏதாவது திறக்கிட்டேப்ப நான் ஒழுங்காக அடகாட்டுறேன் போங்க ஆ

நல்ல முன்னேற்றம்டா எழுதுற பெரிய முள்ள உங்களுக்கு